வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மண் சரிவு அபாயத்தால் பதுளையில் 600 பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு. வடக்கு கிழக்கு வடமத்திய மாகாணங்களில் பலத்த மழை பெய்யும் சாத்தியம். சக்தி சிரச நிவாரண யாத்திரை இன்றும் தொடர்கிறது. சேதமடைந்த வீதிகளை சீரமைக்கும் பணி தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படுகிறது. சரியான தரவுகளை பெற்றுக் கொள்வதற்கு மக்களின் பங்கேற்புடனான முறையான பொறிமுறை அவசியம். பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவிப்பு. திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபட்ட குற்றவாளிகளுக்கு உதவியமை தொடர்பில் மருதானையில் தம்பதி கைது.
வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய, ஊவா மாகாணங்களில் இடைக்கிடையே இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமாகாணத்தின் ஏனைய பகுதிகளில் 50 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழைவீழ்ச்சி பதிவாகலாம் என திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சபரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் 1 மணியின் பின்னர் இடைக்கிடையே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும் என்பதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் அனர்த்தங்கள் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. புத்தளம் முதல் மன்னார், காங்கேசன்துறை, திருகோணமலை ஊடாக பொத்துவில் வரையிலான கடற்கரைக்கு அப்பாற்பட்ட கடற்பிராந்தியங்களில் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பிராந்தியங்களில் மாலை வேளைகளில் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களில் காற்றின் வேகம் மணித்தியாலத்துக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் எனவும் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
ஊவா பரணகம, எல்ல, ஹாலிஎல, சொரணாத்தோட்டம் மற்றும் மேகஹாக்கியுள்ள பகுதிகளில் உள்ள மக்கள் நேற்று பிற்பகல் வெளியேற்றப்பட்டதாக பதுளை மாவட்ட செயலாளர் பிரபாத் அபேவிக்ரம தெரிவித்துள்ளார். ஏற்கனவே மண் சரிவு ஏற்பட்டிருந்த பகுதிகளிலும் சில இடங்களில் மண் சரிவுகள் ஏற்படும் அபாயம் நிலவுவதாலும் இவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
இதேவேளை சில மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டிருந்த மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. கண்டி, மாத்தளை, கேகாலை, குருநாகல் ஆகிய மாவட்டங்களில் உள்ள சில பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இந்த மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய மண்சரிவு அபாயம் நிலவும் பகுதிகளில் வசிக்கும் மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. கண்டி மாவட்டத்தின் பகததும்பர, பாத்தஹேவாஹெட்ட, ஹரிஸ்பத்து, தொடுவ, பூஜாபிட்டிய, கங்கவட்ட கோரடை, அக்குரணை உள்ளிட்ட 20 பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், கேகாலை மாவட்டத்தின் புலத்கோப்பிட்டிய, மாவனலை, யட்டியாந்தொட்டை உள்ளிட்ட 6 பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், மாத்தளை மாவட்டத்தின் ரத்தோட்டை, உக்குவல, மாத்தளை உள்ளிட்ட 9 பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், குருநாகல் மாவட்டத்தின் ரிதிகம, அளவு உள்ளிட்ட 5 பிரதேச செயலாளர் பிரிவுகளில் வசிப்பவர்களை வெளியேறுமாறு மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இயற்கை பேரிடரினால் வவுனியா மாவட்டத்தில் 7700க்கும் அதிகளவான ஏக்கர் வயல் நிலங்கள் அழிவடைந்திருப்பதாக வவுனியா கமநல கேந்திர நிலையத்தின் தரவுகள் தெரிவிக்கின்றன.
மறுபடி இதை திருப்பி அழிச்சு விதைக்கிறதோ இல்லை. இப்பவும் இந்த 2 நாள்ல மழைன்னு சொல்லினோம். ஆனா அந்த மழை வருமா இருந்தா திருப்பியும் இங்க இந்த மூணாவது பொறுத்தவரையில வரது தண்ணியும் கூட. ஆனால் அதே நேரத்துல இந்த மாமடு சைட்டால வர ஆத்தால வர தண்ணி எல்லாம் வந்து உடனே இந்த 27 28 மழைக்கு பிறகு வந்து ஒரு சாதாரண மழையில கூட திருப்பி மூடிட்டு.
மேலும் பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. மின்னேரியா குளத்தின் 3 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதிலிருந்து வெளியேறும் நீர் அகலவான ஓயா வழியாக கவுடுள்ள குளத்துக்கு விடப்படுகின்றது. ராஜாங்கடை நீர்த்தேக்கத்தின் 6 வான்கதவுகளும் நேற்று திறக்கப்பட்டுள்ளன. தொடர்ச்சியாக மழையுடன் கூடிய வானிலை நிலவுவதால் வான்கதவுகளை திறந்து வைப்பதற்கு நீர்ப்பாசன திணைக்களம் தீர்மானித்துள்ளது. இதேவேளை நாச்சத்துவ நீர்த்தேக்கத்தின் 2 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. கலாவாவியின் மேலும் 2 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அதிலிருந்து வெளியேறும் நீர் கலாஓயாவுக்கு விடப்படுகின்றது. பிரதான ரயில் மார்க்கத்தின் புஜோமுவ பகுதியில் சேதமடைந்த ரயில் பாதை வழமைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளது. தற்காலிகமாக 2 பாலங்கள் பொருத்தப்பட்டு 2 மார்க்கங்களூடாக ரயில் போக்குவரத்து முன்னெடுக்கப்படுவதாக போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்தார். இதற்கமைய குருநாகல், பொல்காவல, ரம்புக்கடை, மகவ, கணேபத்த ரயில் நிலையங்களில் நிறுத்தப்பட்டிருந்த 15 ரயில் பெட்டிகள் மீண்டும் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் கூறினார். இதற்கமைய ரம்புக்கணை, குருநாகல் வரையிலான அனைத்து அலுவலக ரயில்களையும் இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனிடையே மலையக ரயில் மார்க்கத்தின் நிர்மாணப் பணிகள் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் பரிந்துரைக்கு அமைய முன்னெடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சில பகுதிகளை புனரமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன கூறினார். நாட்டில் 1593 கிலோமீட்டர் அளவிலான ரயில் பாதை கட்டமைப்பு உள்ளது. அனர்த்தங்களின் பின்னர் 486 கிலோமீட்டர் மாத்திரமே ரயில்களை இயக்கக்கூடியதாக இருந்ததாக ரயில்வே திணைக்களம் கூறியுள்ளது. குறித்த ரயில் பாதைகளை வழமைக்கு கொண்டு வரும் பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
சீரற்ற வானிலையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிடைக்கும் வெளிநாட்டு உதவிகளை உரிய வகையில் முகாமைத்துவம் செய்வதற்காக உபக்குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. அனர்த்த முகாமைத்துவ குழு கூட்டம் பாதுகாப்பு அமைச்சில் நேற்று இடம்பெற்ற போதே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கிடைக்கும் உதவிகளை உரிய முறையில் தரவு கட்டமைப்பில் உள்ளிடுதல், அவற்றை உரிய நபர்களுக்கு வழங்குதல் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் நேற்று விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. அனர்த்த முகாமைத்துவத்துக்காக பெறப்படும் உதவிகள் பொருத்தமான நபர்களுக்கு சரியாக வழங்கப்படுவதை உறுதி செய்வதற்கும் அது குறித்து சரியான தரவுகளை சேகரிப்பதற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அனர்த்த முகாமைத்துவ குழு ஒன்றை அண்மையில் நியமித்திருந்தார். பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர் தலைமையில் 8 உறுப்பினர்கள் இதில் அடங்குகின்றனர்.
தம்ரு வருடகிருதி சேல் வீட்டு தளபாடங்கள் மற்றும் மின் உபகரணங்களுக்காக விசேட கழிவு பல வகைகள் மற்றும் நிறங்களில் சகல தம்ரோ காட்சியர்களில் இருந்தும்.
செய்திகள் தொடர்கின்றன. சரியான தரவுகளை பெற்றுக் கொள்வதற்கு மக்களின் பங்கேற்புடனான முறையான பொறிமுறை அவசியம் என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவிக்கின்றார். அனர்த்த நிலைமையின் பின்னர் நாட்டினை வழமை நிலைக்கு கொண்டு வரும் செயற்பாட்டுக்கு சரியான தரவுகள் அவசியம் என்றும் அந்த தரவுகளை சேகரிப்பதற்கு மக்கள் பங்கேற்புடனான முறையான பொறிமுறை அவசியம் என்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவிக்கின்றார். அனர்த்த நிலைமையின் பின்னர் நாட்டினை வழமை நிலைக்கு கொண்டு வருவது தொடர்பில் பிரதமர் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் இதனை தெரிவித்தார். பிரதேச மாவட்ட மட்டங்களில் சரியான தரவுகளை பெற்றுக் கொள்வதற்கு முறையான பொறிமுறையொன்று அவசியம் என பிரதமர் இதன்போது கூறினார். தரவுகளின் அடிப்படையில் தீர்மானங்களை எடுக்க வேண்டியதன் அவசியத்தையும் இது தொடர்பில் அடித்தளத்தில் இருக்கும் அரசு உத்தியோகத்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியதன் அவசியம் தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. பிரதமரின் மேலதிக செயலாளர் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். டிட்வா புயலால் ஏற்பட்ட பாதிப்புகள் தொடர்பான தரவுகளை சேகரிப்பதற்காக பல்வேறு நிறுவனங்கள் ரீபில்டிங் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துடன் இணைந்துள்ளன. நிதி திட்டமிடல் அமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹர்ஷன சூரியபெரும இது தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
රීබිල්ඩින් ශ්‍රී ලංකා වැඩසටහන සාර්ථකව කරවා ගැනීම සඳහා අවශ්‍ය කරන දත්තයන් ඉතාම වැදගත් සාධකයක් වෙනවා.
ரீபில்டிங் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை வெற்றிகரமாக முன்னெடுக்க வேண்டுமாயின் அதற்கு தரவுகள் மிகவும் முக்கியமானவை.
මේ තොරතුරු නිසි විදියට ලබා ගැනීම සඳහා නිවැරදි නිවැරදිව කරන සහ අවශ්‍ය කරන ප්‍රතිපාදන අදාළ කරන අංශය වෙත කඩිනමින් යොමු කිරීමත් ඉතාම වැදගත් වෙනවා.
சரியான தரவுகளை பெற்றுக்கொள்வதனூடாக தவறான பட்டியல் தயாரிக்கப்படுவது தவிர்க்கப்படும். இதனூடாக தொடர்புடைய நிறுவனத்துக்கு தேவையான நிதியை உரிய நேரத்தில் விடுவிக்க முடியும். தேசிய திட்டமிடல் திணைக்களத்தினால் இதற்காக விசேட வேலை திட்டம் ஒன்று தயாரிக்கப்பட்டுள்ளது.
මේ වෙනුවෙන් විශේෂයෙන්ම වැඩසටහනක් සූදානම් කරලා තියෙනවා.
இலங்கையின் பல்வேறு பாகங்களில் உள்ள பிரதேச செயலகங்கள் மற்றும் ஏனைய நிறுவனங்களோடு இணைந்து தேவையான தரவுகளை சரியான முறையில் பெற்றுக்கொள்ளும் வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளோம்.
ජාතික ක්‍රම සම්පාදන දෙපාර්තමේන්තුව විසින් මුදල් අමාත්‍යාංශයේ තිබෙන එම ආයතනය විසින් අදාළ කරන දත්තයන් ලබා ගැනීම සඳහා ලංකාව පුරා විසිරලා සිටින ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාල මගින් සහ අනෙකුත් ආයතන මගින් මේ කර්තව්‍ය සම්බන්ධ කරන අවශ්‍ය කරන දත්තයන් සපයා ගැනීම සඳහා වැඩපිළිවෙලක් සූදානම් කරලා තිබෙනවා.
அந்த பணிகளை வெற்றிகரமாக முன்னெடுப்பதற்கு டிஜிட்டல் முறைமையினூடாக தேவைப்படும் தரவுகளை இலகுவாக பெற்றுக்கொள்வதற்கும் அனர்த்தம் ஏற்பட்ட இடத்துக்கே சென்று டிஜிட்டல் தொழில்நுட்பத்தினூடாக தரவுகளை பெற்றுக்கொள்வதற்கும் தன்னார்வமாக MIT நிறுவனம் முன்வந்துள்ளது.
එම වැඩ කටයුතු සාර්ථකව කරවා ගැනීමට විශේෂයෙන්ම ඩිජිටල් ක්‍රමවේදය හරහා අවශ්‍ය කරන දත්ත පහසුවෙන් ව්‍යසනයට පත්වෙච්ච ස්ථානයටම ගිහිල්ලා ඩිජිටල් තාක්ෂණය ඔස්සේ අදාළ කරන තොරතුරු.
இந்த நிறுவனத்தினூடாக இலவசமாக வேலை திட்டத்துக்கு தேவைப்படும் தரவுகளையும் மென்பொருளையும் பெற்றுக் கொடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தற்போதும் அதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பெற்றுக்கொள்ளப்படும் தரவுகள் பேசிஸ் மூலமாக கட்டமைப்போடு இணைக்கப்படும்.
අවශ්‍ය කරන වැඩපිළිවෙලක් සූදානම් කරන්නට අවශ්‍ය කරන සහාය බලාපොරොත්තු වෙමින් ඉන්න අවස්ථාවකදී ඒකට ඉදිරිපත් වෙලා ස්වේච්ඡාවෙන් ඒකට අවශ්‍ය සඳහා අවශ්‍ය කරන තොරතුරු පද්ධතිය තත්ත්ව ළඟා කර ගැනීමට සඳහා අවශ්‍ය කරන ප්‍රෝග්‍රෑම් එක තොරතුරු පද්ධතිය දෙපාර්තමේන්තුව විසින් දැනුවත් කරලා තියෙනවා.
இதற்கு தேவையான தொழில்நுட்ப ஒத்துழைப்பை பெற்றுக் கொடுக்க மைக்ரோசாப்ட் நிறுவனமும் ஆதரவு நல்கியுள்ளது. மைக்ரோசாப்ட் நிறுவனமும் NIT நிறுவனமும் இணைந்து அதற்கான வேலை திட்டங்களை முன்னெடுத்துள்ளதாக நிதி மற்றும் திட்டமிடல் அமைச்சுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
மிகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகள் வழங்குவதில் துல்லியமான தரவுகளின் முக்கியத்துவத்தை ஐக்கிய நாடுகள் சபையின் அபிவிருத்தி திட்டத்தின் நிரந்தர வதிவிட பிரதிநிதி அசுசா குபோட்டோ எதிர்த்துரைத்தார். அனர்த்தங்களின் பின்னரான நாடுகளின் மீட்பு பணிகள் குறித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
Majority of the communities are already recovering.
மிகவும் மோசமான பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து பெரும்பாலான சமூகங்கள் மீண்டெழுகின்றன. வாழ்க்கை செலவு அதிகரிப்பு, வீட்டுக் கடன்கள், அடிப்படை சேவைகளுக்கான தேவைகள் போன்றவற்றால் அவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் ஏற்கனவே பல இழப்புகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் இவ்வாறான பேரழிவுகளும் இடம்பெற்றுள்ளன. இதில் ஏற்கனவே அதிகளவு பாதிக்கப்பட்டுள்ள குடும்பங்களுக்கு மீட்சிக்கான காலம் மிக நீண்டதாக இருக்கும். அது கடினமானதாகவும் இருக்கும். தரவுகள் அவர்களை அணுகுவதற்கும் ஆதரவு வழங்குவதற்கும் நமக்கு உதவியாக அமையும். மேலும் அந்த தரவுகளை விரைவில் சேகரிக்கும் தேசிய முயற்சியில் பொருளாதார நெருக்கடியின் போது ஆரம்பிக்கப்பட்ட இரண்டாவது நன்கொடை திட்டத்தை நாங்கள் அண்மையில் ஆரம்பித்தோம். தக்க சமயத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை ஆதரிப்பதற்கு தேசிய சர்வதேச பங்காளிகள் மிக விரைவில் ஒரு கட்டமைப்புக்குள் இணைவதற்கு இது உதவியாக அமையும். இது உடனடி நிவாரண தேவைகளில் கவனம் செலுத்துவது மட்டுமன்றி நடுத்தர முதல் நீண்டகால மீட்சி தேவைகளையும் கவனத்தில் கொள்ளும். இதனால் இவர்கள் அதிகளவான மீள்தன்மை மற்றும் திறன்களுடன் வலுவாக மீண்டு வர முடியும். இந்த மீட்பு முயற்சியில் எம்மில் பலர் இணைந்து ஒரு பகுதியாக இருப்போம் என நான் நம்புகின்றேன்.
I hope many of us will join hands and be part of this recovery effort.
இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கை தற்போது படிப்படியாக வழமைக்கு திரும்புகின்றது. எனினும் பேரிடருக்கு பின்னர் தொற்று நோய்களும் உளநலன் சார்ந்த சவால்களும் ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளன. இவ்வாறான சவால்களை எவ்வாறு எதிர்கொள்வது?
இடருக்கு பிறகு இதுல மானசீக பாதிப்பு வரும்போது என்னென்ன மாதிரி பாதிப்பு வரலாம்? ஒருத்தருக்கு தூக்கம் இல்லாம இருக்கலாம், அல்லது டே டு டே ஆக்டிவிட்டிஸ்ல சில சில மாற்றங்கள் வரலாம், விடயங்களை செய்ய முடியாமல் போகலாம். இப்படியான சில சில விடயங்களை தான் நாங்க சொல்றோம் இந்த மானசீக ரீதியான பாதிப்பு. இந்த மானசீக பாதிப்பு யாருக்கு கூட வரும்போது இடருக்கு நேரடியாக போய் பாதிக்கப்பட்டவருக்கு கூடவா இருக்கலாம், அதே போல சின்ன புள்ளவர்களுக்கு கூடவா இருக்கலாம், சிறுவர்களுக்கு, அதே போல வயது வந்தவர்களுக்கு கூடவாக இருக்கலாம். இதனை எவ்வாறு நாங்கள் அட்ரஸ் பண்றது, எப்படி நாங்கள் இதை தீர்க்கலாம் என்றால் மூணு முக்கியமான விடயம். இதை உடனே கண்டுபிடிக்கிறது, இதற்கு நாங்க எப்படி வராம தடுக்கிறது, மூணாவது இதுக்கு எப்படி நாங்க சிகிச்சை அளிக்கிறேன்னு சொல்லி. எங்களுக்கு தெரியும் இந்த ஹொட்லைன் ஒன்று இருக்குது, 1926 ஒன்று எடுக்க போறது ஒரு மெத்தட். அது அல்லாம அதே போல நாங்க பாசிட்டிவ் தாட்ஸ் எங்கட குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். பாடசாலை போக ஒரு மன பிரச்சனை ஒன்று இருக்கலாம், தனக்கு யூனிஃபார்ம் இல்லைன்னு சொல்லி அல்லது புத்தகம் இல்லைன்னு சொல்லி இதை மாதிரியான சில கவலைகள் இருக்கலாம். இதை நாங்கள் பாடசாலை ஆசிரியர்கள் அதே போல பிரின்சிபல் அவங்க கட்டாயம் இதை கன்சிடர் பண்ண வேண்டி வரும்.
மழையுடனான சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்கு நீங்களும் பங்களிக்கலாம். பருப்பு, அரிசி, நூடுல்ஸ், பிஸ்கட், சோயா மீட், டின் மீன் நிவாரணப் பொருட்களை கையளிக்கக்கூடிய இடங்கள்: கொழும்பு 2 பிரேப்ரூக் பிளேஸ் சக்தி சிரச தலைமையகம், தெப்பானம கலையகம், காலி காந்துவத்த சந்தையில் அமைக்கப்பட்டுள்ள சக்தி சிரச நிவாரண யாத்திரை மத்திய நிலையம். தொடர்புகளுக்கு 076 552 5000. தொடர்ச்சியாக 14 நாட்கள் மக்களின் நம்பிக்கைக்கான ஆதாரம். மனிதத்தை மாத்திரம் நேசிக்கும் தன்னார்வலர்கள் எமது உறவுகளுக்காக பல்வேறு தடைகளையும் சவால்களையும் தாண்டி சக்தி சிரச நிவாரண யாத்திரை முன்னெடுக்கப்படுகிறது. மக்களுக்காக தொடர்ந்தும் முன்னோக்கி சக்தி சிரச தலைமையக வளாகம், தெப்பானம ஒளிபரப்பு மத்திய நிலையம், காலி கஹந்துவத்த சந்தி. நீங்கள் வழங்கிய நிவாரணப் பொருட்களை தரை, வான் மற்றும் கடல் மார்க்கமாக நெருக்கடியான மக்களுக்கு கொண்டு சேர்க்கிறோம். நுவரேலியா, புத்தளம் மாவட்டங்களில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்காக நீங்கள் எமக்கு வழங்கிய அத்தியாவசிய பொருட்கள் குறித்த பிரதேசங்களுக்கு இன்று அதிகாலை அனுப்பப்பட்டன. புத்தளம் தம்போவ பகுதியில் பேரிடரை எதிர்கொண்ட மக்களுக்கு நேற்றைய நாளை போன்றே இன்றும் அத்தியாவசிய பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன.
ඵලයක්.
சக்தி சிரச தலைமையகத்திலிருந்து அத்தியாவசிய பொருட்களை ஏற்றிய அமெரிக்க விமானப்படைக்கு சொந்தமான C-130J super Hercules விமானம் மத்தள சர்வதேச விமான நிலையத்துக்கு நேற்று பயணித்தது. இலங்கையில் உள்ள அமெரிக்க தூதரகம், இலங்கை விமானப்படை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம், கம்மத் ஆகியவற்றின் கூட்டு முயற்சியே இதுவாகும். சர்வதேசம், தனியார் துறை, அரசு துறையின் ஒருங்கிணைப்பில் மேற்கொள்ளப்படுகின்ற நடவடிக்கை ஊடாக மக்களுக்கு உரிய முறையில் சேவையை வழங்க முடியும் என்பதை நடைமுறையில் இன்றும் நாம் கண்ணுற்றோம்.
தற்போதைய நிலைமைக்கு மத்தியில் அத்தியாவசிய பொருட்களை மலையகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கும் கொண்டு சேர்ப்பதில் தொடர்ந்தும் சவால் நிலவுகிறது. விமானம் மூலம் மத்தள சர்வதேச விமான நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட நிவாரணப் பொருட்கள் பதுளை மாவட்டத்தில் இடரை எதிர்கொண்ட மக்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டன. கடும் பாதிப்புகளை எதிர்நோக்கியுள்ள பதுளை ஹாலிஎல ஸ்பிரிங்வேலி தோட்ட மக்களுக்கும் நிவாரணப் பொருட்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டன. கடும் பாதிப்பினை எதிர்நோக்கியுள்ள பேராதனை பல்கலைக்கழக மாணவர்களும் சக்தி சிரச நிவாரண யாத்திரையூடாக பயன்பெற உள்ளனர். நாட்டின் நாலாபுறங்களிலும் இடரை எதிர்கொண்டுள்ள மக்களுக்காக தன்னார்வலர்களுடனும் இராணுவத்தின் பலத்துடனும் சக்தி சிரச நிவாரண யாத்திரை தொடர்ந்தும் முன்னோக்கி. மழையுடனான சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்கு நீங்களும் பங்களிக்கலாம். பருப்பு, அரிசி, noodles, biscuit, soya meat, tin மீன் நிவாரணப் பொருட்களை கையளிக்கக்கூடிய இடங்கள்: கொழும்பு 2 பிரேப்ரூக் பிளேஸ் சக்தி சிரச தலைமையகம், தெப்பானம கலையகம், காலி காந்துவத்த சந்தையில் அமைக்கப்பட்டுள்ள சக்தி சிரச நிவாரண யாத்திரை மத்திய நிலையம். தொடர்புகளுக்கு 076 552 5000.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பினால் $1 மில்லியன் பெறுமதியான கோல்ட் கார்டு விசா அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த புதிய விசா நடைமுறையின் மூலம் திறமையானவர்களை தக்க வைத்துக் கொள்ள முடியும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
அமெரிக்காவில் பணிபுரிவோருக்காக பல்வேறு வகையான விசாக்கள் வழங்கப்படும் நிலையில் அதில் மிகவும் உயர்ந்த விசா நடைமுறையாக H-1B visa கருதப்படுகின்றது. மேலும் குறித்த விசா மூலம் அமெரிக்காவில் பணிபுரிவோருக்கு கிரீன் கார்டு வழங்கப்படுகின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவில் பணிபுரிவோருக்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பினால் கோல்ட் கார்டு விசா அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதில் கிரீன் கார்டை விட அதிக நன்மைகள் பெற்றுக்கொள்ள முடியும் என அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இதன் மூலம் $1 மில்லியன் மதிப்புள்ள அமெரிக்க குடியுரிமையை பெற்றுக்கொள்ள முடியும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனினும் குடியுரிமையை பெற்றுக்கொள்ள விரும்புவோர் முதலில் 15,000 அமெரிக்க டாலரை செலுத்தி அதற்கு பதிவு செய்ய வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து தகுதியான நபர்களுக்கு 1 மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான குடியுரிமை வழங்கப்பட உள்ளது. அமெரிக்க பொருளாதாரத்தில் செலவு செய்து முதலீடு செய்யும் திறன் கொண்ட நிபுணர்களுக்காக கோல்ட் கார்டு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்தியில். வணக்கம்.